ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னே சொல்லலாம். கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். இது வந்து வாங்கிபாத் பவுடர் வச்சு இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை கத்திரிக்காய் தான் வந்து போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மல் ப்ளூ கத்திரிக்காயில் தான் செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சு அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து நல்லா வதங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்குமே வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. இப்போது இது கூட நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை கலந்து விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது நீங்கள் அப்படியே தம்மாக கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் தாளிக்கிறேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக ஒரு 2 தக்காளி வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறேன். இப்போ இதை வந்து லைட்டாக மூடி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. வெங்காயம் வந்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக கேப்சிகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் அதை. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது வாங்கி வச்சுருக்க வாங்கி பாத் பவுடரை இதில் கட் பண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இந்த பவுடரில் பாதி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக வீட்டு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு புளி கரைச்சல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சரிசியில் தான் செய்யணும். நான் வந்து இன்றைக்கி கோலம் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போது அரிசியை பரப்பி விட்டுட்டு 1க்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வாங்கி பாத் பவுடரோ இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வந்து க்ளோஸ் பண்ணி விசில் விட்டுறேன். பாருங்கள், இது வந்து இப்போது ஒரு விசில் வந்துருச்சு. நான் வந்து 2 விசிலில் வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் போனதும் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து நம்மளுடைய வாங்கி பாத் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு. இதுக்கு வந்து காம்பினேஷன் சட்னி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து தயிர் பச்சடி சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே வந்து வாயெல்லாம் எச்சி ஊறுது. ரொம்பவே சூப்பரான வாங்கி பாத் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.